மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை, பெருமாளுக்குரிய நாள். அதுவும் இல்லாத ஏகாதசி விரதமும் இருக்குது. இன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு போக போய் துளசி வாங்கி கொடுங்க, அவரை தரிசனம் பண்ணுங்கள். துளசி அவருக்கு பிடித்தது துளசி தான், அவருக்கு ரொம்ப பிரியமானது. அதை வாங்கி கொடுங்க. இல்லை தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள், போதும். ஓகேங்க. பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். திதி வந்து ஏகாதசி திதி. இன்றைக்கி பூராமே ஏகாதசி திதி இருக்குது. ரேவதி தியாஜிதம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஸ்ரீரங்கநாதர் கண்ணாடி மாளிகைக்கு எழுந்தருள ஸ்ரீரங்கப் பெருமான் சந்தன மண்டபம் எழுந்தருளி அலங்கார திருமஞ்சன சேவை சர்வ ஏகாதசி இன்று. இன்றைக்கு வந்து சந்திராஷ்டிரம் வந்து சிம்ம ராசிக்கு, சிம்ம ராசியில் கன்னி, சிம்மம் கன்னி ராசியில் பூரம் பூரம் நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. இன்றைக்கு இப்போ வந்து வளர்பிறை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. சூரிய உதயம் வந்து ஆறு பத்தொன்பது. பரிகாரம் பால். மகாகவி பிறந்த நாள் இன்று. மேஷம் மேஷம் ஊக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் ஓய்வு, கடகம் பக்தி, சிம்மம் தனம், கன்னி போட்டி, துலாம் அசதி, விருச்சிகம் சினம், தனுசு நற்செயல், மகரம் பரிவு பணிவு, கும்பம் ஆர்வம், மீனம் சாதனை. இரவில் தலையணையில் செம்பருத்தி இலையை வைத்து மெல்லிய துணி கொண்டு மூடி படுத்து வந்தால் பேன்கள் ஒழியுமா? பேன் இருந்தால் தானே. அதாவது செம்பருத்திங்கிறது வந்து ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு இதுதான். துவாதசி திதி நாளைய விசேஷங்கள். பெரியாழ்வார்களுக்கு பெரியவர்களுக்கு காலில் அரிப்பு ஏற்பட்டு புண்களாகிவிடும். இலுப்பைப்பூ கஷாயத்தை புண்கள் மீது தடவி வர குணமாகும். இலுப்பைப்பூ கஷாயத்தை புண்களின் மீது தடவி வர குணமாகும். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பெயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இன்னைக்கு வந்து பதினொன்று புதன்கிழமை இருபத்தி ஆறு கைசிக ஏகாதசி. கைசிக ஏகாதசி வைதரணி விரதம் மிருத்யு சுபம் விளக்க.
நாளானி, அதாவது நாளைக்கு வியாழக்கிழமை சீராப்தி சயன விரதம், பரணி தீபம், உல்கா துவாதசி, மத்தியச துவாதசி, மகாலட்சுமி உற்பத்தி. நாளைக்கு வந்து பரணி தீபம். இன்று வந்து கைசிக ஏகாதசி. ஏகாதசியிலே மிகவும் சிறப்பு வாய்ந்தது கைசிக ஏகாதசி. நாம் வந்து பெருமாளுக்கு உரிய விரதத்தை நாம் இருப்போம். துளசி தான், வேறு ஒன்றுமே இல்லை அவருக்கு. சனி செவ்வாய் ஒரு பாவகத்தில் இருந்தாலும் பார்த்தாலும் அந்த பாவகத்தின் வலிமையை பாதிப்பார்கள். எனவே வலிமை குறைவடையும். சனி செவ்வாய் பார்வை இருக்கக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இருந்தாலும் அதுக்குரிய பரிகாரம் நம்ம பண்ணிக்கலாம். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா, உந்தன் திருவடி தொழுதார் ஸ்ரீமன்னாராயணா. பயன்மிகு ஹோமங்கள். வீட்டில் வந்து நம்ம ரொம்ப ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது, தீராத கஷ்டம் அப்படின்னு சொன்னோன்னாக்கா அதுக்கு வந்து ஹோமம், கணபதி ஹோமம் செய்யுங்க. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட ஆயுஷ் ஹோமம் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அதுக்கும் பத்தாயிரம் வேணும். அந்த அளவுக்கு நம்மளால் இருக்க முடியாது. தெய்வத்தை அந்த கணபதியை நினைத்து நாம் வீட்டில் விளக்கேற்றினாலே போதுமானது. ஏன்னா இப்போ இருக்கிற இதுக்கு வருகின்ற வருமானமும் அதற்கும் ஒரு ஒரு செலவாக வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நாம் வந்து நினைத்து விளக்கேற்றினால் போதுமானது. அதற்கு பிறகு என்ன, என்னோடய இதை கொடுக்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேளுங்க. நாளைக்கு பரணி தீபம் என்ன வேணுமோ நான் வாங்கி அனுப்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். மோடம் போட்டுக்கிட்டே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. எல்லாரும் மாலை போட்டுக்கிட்டு சுவாமி சரணம் ஐயப்பன் கோயிலுக்கு போட்டிருக்காங்க, போயிட்டுருக்காங்க.
திடீர் பண வரவு. நான் அன்றைக்கி வந்து செம்பருத்தி பூவை வந்து வீட்டில் அந்த தண்ணி செம்பருத்தி பூ தாமரை பூ உங்களுக்கு போட வைக்க சொன்னேன். தினமும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா செம்பருத்தி பூ இருந்தால் மட்டும் கூட போதுமானது. அதற்கு பிறகு பரணி தீபம் ஏற்றுங்க. எல்லோரும் நம்ம மூணு நாள் ஏற்றுவோம். சிவபெருமானுக்காக நாம் வந்து யம தர்மராஜாவே சொல்கிறாரு இந்த தீபம் ஏற்றுங்கன்னு. நாங்கள்லாம் ரெடி ஆகிட்டு தான் இருக்கிறோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். துளசி தான் நம்ம வாங்கி கொடுக்கணும். வீட்லேயே கூட நீங்கள் விளக்கேற்றுங்க. ஒரு சின்ன இதில் வச்சிங்கன்னா கூட வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெற்றிலை, துளசி இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு அந்த தொட்டி, சின்ன தொட்டியில் இருந்தால் ஜிம் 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 நல்லா வந்துடுங்க. ஓகே.